Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ தீபாவளிக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். அதிரசத்துக்காக அம்மா வந்து பச்சரிசியை வந்து களைஞ்சி காய வச்சிட்ருக்காங்க.
Hi me.
Hi.
என்ன மீ பண்றீங்க?
அதிரசத்துக்கு அரிசி கழுவி வடிகட்டி உணர வைக்கிறோம்மா.
அப்படியா?
இது அரை மணி நேரம் உணர்ந்த பிறகு எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி மாவு ஜலிச்சு எடுத்து பாவு கிண்டி வைக்கணும். நாளைக்கும் சுடுவோம், இல்லைன்னா நாளைக்கு செய்யலாம். ஆமாம்,
அப்படியா?
ஹஜ்ஜும் பாவனாவும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து மம்மி கூட வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க.
பாகு கரைச்சிட்டியா மம்மி? ஓகே.
கட்டுறேன்.
ஊத்துங்கய்யா. இந்தாங்க.
வெல்லத்தை வந்து ஃபஸ்ட்டு கரைச்சிட்டு அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிட்டாங்க.
செம சூடா இருக்கு போல இதையா.
ம்.
சொல்லிட்டு அப்படியே ரவுண்டா வரணுமா?
ஹாய்,
ஹாய்,
என்ன பண்றீங்க? வனிதாலாம் கூட மம்மி கூட ஹெல்ப் பண்றாளாம் பாருங்க.
அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி
இங்க பாருங்க, அரிசி மாவு.
பாகு காய்ச்சிட்டு இருக்கோம்.
ஓகே, இங்க பண்ணி முடிக்கிறதுங்காட்டி என்ன பாவனா உனக்கு புஸ்கு புஸ்குன்னு ஓடி வந்து பாக்குற?
ஒரு வெள்ளத்துல எவ்வளவு அழகு பாருங்க சித்தி.
ஆமா, இதுக்காக தான் வெள்ளத்தை வடிகட்டணும்ன்றது.
அதான் அதை புரிஞ்சு
அப்படியே உள்ளார போயின்னு போறேன். ஹாய், நானும் இங்க உட்காந்துட்டு இவங்க கூட ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஃப்ரேம்ல வரல.
அப்படின்ட்டு டாடி கால் பண்றேன்னு சொல்லு. என்னக்கா பண்ற? மேல ஏறிக்கிட்டு கிண்டுற.
முடியலடி, கீழே வச்சு இது பண்ண முடியலடி.
பாகை காய்ச்சிட்டு அது கூட வந்து அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து அதை வந்து கிண்டி விட சொன்னாங்க. ஸோ கீழே இருந்து அதை கிண்ட முடியல, ரொம்ப டைட்டாக இருந்தது. அதனால நான் கவுண்டர் டாப் மேலே ஏறி நின்றுட்டு வந்து கிண்டினேன்.
மேலே இருக்குதுடா, மேலே இங்கே இருக்குதுடா. இதில் அதே தான்,
இப்படியா மாமி எல்லார் வீட்லயும் பண்ணுவாங்க?
அதே தான், அதே தான்.
உங்க வீட்லயும் இப்படிதான் அதிரசத்துக்கு மாவு பேசுறீங்களா சொல்லுங்க.
முடியலங்க. கவுண்டர் டாப் மேல ஏறி உக்காந்துக்கிட்டா அப்பயும் என்னால சுத்த முடியல.
Correct, very good.
எங்க தாத்தா வந்து ஒரு துடுப்பு செஞ்சு கொடுத்தாருங்க வத்தல் செய்யறதுக்கு. என் பாப்பா கோவத்தில் உடச்சி போட்டா. அதனால எங்க தாத்தா எங்க அம்மா அழுதாங்க பாருங்க. அதனால அவர் நாமகமா அது ஒட்டி வச்சாச்சு. அதனால எங்களால வந்து இது பண்ண முடியலங்க. சின்ன துடுப்பா இருந்தா நல்லா இருக்கும், அது பெருசா வேற இருக்குது.
நீ தான் செய்யணும்.
ஐயோ,
ஆமாம்.
ஏய் ஏறிட்டண்டி, எப்படி இறங்குறது? துடுப்பு வச்சு அதிரச பாகு கிண்டுறதுக்குள்ள மூச்சு முட்டி போச்சுங்க. குடும்பமே இப்படிதான் வந்து வேலை செய்வீங்களா? எப்படி வேர்த்து கொட்டிடுச்சு பாருங்க. ஓகே, எப்படி இறங்குறதுதான் தெரியாம முழிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்கேன். அச்சோ அப்பா, ஒரு வழியா பாகு செஞ்சு முடிச்சாச்சு. ஹாய்
ஹாய்.
பாருங்க, அதிரசம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மம்மி மம்மி ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஏய், அழகா உருண்டை உருண்டையா இது பண்ணி வச்சிட்டீங்களா? மம்மி காட்டுங்க. சூப்பர்.
கையில் வருது வேற.
அதுதான் மொத்தமா வைக்கிட்டான்னு கேட்டான்.
ஆ, மொத்தமாக தான் கொஞ்சம்.
புஸ்ஸுன்னு ஆகுது. வேலையை நடக்கட்டும் நடக்கட்டும். இன்னைக்கு போட்டு முடிச்சிடுவீங்களாமா?
ஆ,
ஓகேம்மா. எல்லா இடம் எல்லாத்தையும் போட்டாச்சுல்ல?
எல்லாத்தையும் போட்டாச்சுமா.
ம். ஏம்மா சூப்பராக வந்திருக்கு மம்மி அதிரசம். என்ன பண்ணுவீங்க இதை வச்சுட்டு? ம்.
இப்படியே அமுக்கணும் லைட்டாக.
ஓ ஓ, அந்த எண்ணெய் இதுவாகிறதுக்காகவா மம்மி?
லைட்டா தான் அமுக்கணும்.
ஆமாம்
ஆ.
அதிகமா அமுக்கனா ஹார்ட் ஆயிடும்.
ம். அப்படியா மம்மி?
ஆமாம், அவ்வளோதான். அமுக்கிட்டு என்ன
ஓகே சரி, எல்லாத்தையும் போட்டு முடிங்க, நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஓகே.
அங்கே போய்
பாகில் மாவு கலந்து வச்சு ஒரு 2 நாள் கழித்து தான் வந்து அதிரசம் சுட்டோம். ஸோ அஜி பாவனா ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதிரசம் சுட்டுட்டு இருந்தோம். அஜி பாவனாவும் வந்துட்டாங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு அதிரசம், முறுக்கு, சோயா உருண்டை, தட்டை, அதாவது எல்லாடை, ஓமப்பொடி, இது எல்லாமே தான் செஞ்சாங்க. தீபாவளி அன்னைக்கு எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போய் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணாங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து தீபாவளி பலகாரம் செஞ்சதை உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு ஷேர் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். Thanks for வாட்சிங்.
இல்லைன்னா அடக்கு அடக்கு.
சித்தி, எனக்கு ரவ்வோண்டு அதிரசம் போடணும்.
மதியம் 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது. இப்ப கரெக்டா மணி பாத்தீங்கன்னா 5:30 ஆகுது. 5:30 மணிக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒரு வழியா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரொம்ப கழுத்து கை கால்லாம் வலிக்குது பயங்கரமா.
அங்கே போக முடியல,
உனக்கு எப்படி மம்மி இருக்கு?
சொல்லவே வேண்டாம்.
சுத்தமா முடியல ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பாரதி அக்கா வந்து கூட ஹெல்ப் பண்ணாங்க. ஓகே, பாய் பாய் சொல்லுங்க. பாய்.
பாய்.